நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம் பழைய 9ஆம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய உலகளாவிய தமிழர் என்ற ஒரு மிக முக்கியமான பாடம் பார்க்க போகிறோம். நம்ம பாடத்திட்டத்தில் மூன்றாவது பகுதி, அதாவது பகுதி இ என்பதில் உலகளாவிய தமிழர் என்ற ஒரு தலைப்பே கொடுத்துருப்பாங்க. ஆக இந்த ஒரு பாடம் நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு டாப்பிக்கே முடியுது. வாங்க பார்க்கலாம். இதில் என்ன விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, உலக அளவில் தமிழர்கள் எந்தெந்த நாடுகளில் பரவி இருக்காங்க, எந்த நிலையில் இப்பொழுது இருக்காங்க, எவ்வாறு நம்ம பண்பாட்டை அங்கே பறைசாற்றி கொண்டு இருக்கிறார்கள், இதை தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. எடுத்தோடனே வரக்கூடிய முதல் பேரா, முதல் வரியே மிக முக்கியம். ஏன் அப்படின்னா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி எது? நம்ம தமிழர் குடி என எந்த நூலில் சொல்லப்பட்டிருக்குன்னா புறப்பொருள் வெண்பா மாலையில் சொல்லப்பட்டிருக்கும். இந்த வரியை கொடுத்து ரெகுலராக கேட்டிருக்காங்க. ஆக புறப்பொருள் வெண்பா மாலையில் தான் அந்த கல் தோன்றி மண் தோன்றா இந்த வரியானது இடம்பெற்றிருக்கும். மிக மிக முக்கியமான வரி. இதுக்கு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. உலக அளவில் தமிழினம் தான் வந்து முதன் முதலாக தோன்றியதாக நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம் நிறைய இடங்களில். அது எந்த இடத்துல? லெமுரியா கண்டம் என்று சொல்லப்படக்கூடிய குமரி கண்டத்தில் தோன்றியதாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? அடுத்து உலக அளவில் ஐக்கிய நாடுகள் அவையில் வந்து பார்த்திங்கன்னா உறுப்புரிமை பெற்ற நாடுகளுடைய எண்ணிக்கைன்னு பார்க்கும் பொழுது மொத்தம் 192 நாடுகள், அது இல்லாமல் 43 ஆட்சி புலங்கள் வந்து உறுப்புரிமை நாடுகளாக இருக்குது. அப்போ மொத்தம் எவ்வளோ இருக்குது? 235 நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா இதில் உறுப்புரிமை நாடுகளாக இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. இதில் இந்த அளவில், அதாவது 235 நாடுகளில் கிட்டத்தட்ட 154 நாடுகளில் தமிழர்கள், தமிழ் இனமானது பரவி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாயிண்ட் முக்கியம். உலக அளவில் எத்தனை நாடுகளில் தமிழர்கள் இருக்காங்க? கிட்டத்தட்ட 154 நாடுகளில் தமிழர்கள் பரவியிருக்காங்க. இதில் 10 தமிழர்கள் முதல், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 பேர்லேருந்து அதிகபட்சம் வந்து 7,50,000 பேர் வரைக்குமே வந்து பரவியிருக்காங்க. இதில் 20 நாடுகளில் வந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் வாழ்வதாக சொல்லப்படுகிறது. இந்த பாயிண்ட்டு கேட்டிருக்காங்க. எத்தனை நாடுகளில் லட்சத்துக்கு மேலே தமிழர்கள் வாழ்கிறாங்க? 20 நாடுகளில். சரிங்களா? அடுத்து கடல் கடந்து நம்ம போகிறதுக்கு உண்டான காரணம், முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா வணிக ரீதியாக, அதாவது தொழில் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போயிருப்பாங்க. அதுதான் அடுத்து கொடுத்துருக்காங்க. அதை சார்ந்த பாடல் வரி நாம் ஏற்கனவே சில இடங்களில் பார்த்தோம். ஔவையாருடைய மிக அற்புதமான வரி என்ன அப்படின்னா, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, அதாவது கடல் கடந்தாவது திரவியம் தேடுன்னா செல்வத்தை ஈட்டு கொண்டு வாங்க அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஔவையாருடைய வரி திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. அடுத்து பாருங்க, மிக முக்கியமான வரி. இது எக்ஸாமில் திரும்ப திரும்ப கேட்ட ஒன்று தான் ஆரம்பத்திலலாம். சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு எதில் இருக்குது அப்படின்னா மணிமேகலையில் இடம்பெற்றிருக்கு. சாதுவன் என்ற ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா வாணிகம் செய்கிறதுக்காக கடல் கடந்து போன தகவல் மணிமேகலை இடம்பெற்றிருக்கு. அது யார் சாதுவன்? நம்ம மணிமேகலை வந்து ஒரு உருவம் எடுத்திருப்பாங்க. என்ன உருவம் அப்படின்னா காய சண்டிகை உருவம் எடுத்திருப்பாங்க.
இந்த காய சண்டிகையின் கணவர் தான் சாதுவன். ஓகேங்களா? அவருடைய கடல் பயணம் குறித்து இதில் சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து பாருங்கள், தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளுக்கு ஏன் போயிருப்பாங்க அப்படிங்கிறத அந்த எடுத்த உடனே கொடுத்துருப்பாங்க. வெளிநாடுகளுக்கு வந்து கூலிகளாக அழைத்து சென்றிருந்தாலும் அங்கே போயிட்டு அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 2 பேரெல்லாம் கொடுத்துருப்பாங்க. சும்மா படித்து வேணால் பார்க்கலாம், இதில் அந்தளவு தகவல் கிடையாது. அடுத்து அந்த பண்பாட்டு நிலைன்னு வருது இல்லையா, இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேரா இது. சரிங்களா? இதுவும் அடுத்து வரக்கூடிய பேராவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா, தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, பினாங்கு தீவு ஆகிய நாடுகளில் கோவில்கள் கட்டி ஆண்டுதோறும் அங்கே திருவிழாக்களையும் நடத்தி வராங்க. சரிங்களா? இப்போ திருவிழாக்கள் எங்கெல்லாம் நடத்துகிறாங்க, அதாவது கோவில் எங்கே கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. சிங்கப்பூர், மலேசியா, பினாங்கு தீவு. அது இல்லாமல் பரப்பளவில் மிக மிக சிறிய நிலப்பகுதியை கொண்ட ரியூனியன் தீவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் தான் பெரும்பாலும் வாழ்கிறாங்க. இங்கே எப்படி அங்கே போனாங்க அப்படின்னா, அவங்க பிரெஞ்சுக்காரர்களால் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் இருந்து அங்கே ஒப்பந்த கூலிகளாக கூட்டிகிட்டு போய் ரியூனியன் தீவில் வாழ வச்சாங்க. சரிங்களா? அப்போ எங்கேருந்து போயிருக்காங்க? புதுச்சேரி, காரைக்கால் பகுதியிலிருந்து அங்கே போய் குடியமர்த்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. அவங்க அதோடு அங்கே இல்லாமல் கோவில்கள், அதாவது கோவில் திருவிழாக்களில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, காவடி எடுக்கிறது, தேர் இழுக்கிறது, இது எல்லாம் இன்னமும் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுது. அப்போ இந்த கலாச்சாரம்லாம் எங்கேருந்து போயிருக்கு? தமிழகத்திலேருந்து போயிருக்கு. அங்கே பல ஆண்டுகளாக அங்கேயே வாழ்ந்தாலும் தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மறக்காமல் இங்கே என்ன நடைமுறையும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்காங்க. அடுத்து மற்றும் மிக முக்கியமான ஒரு பேரா, அதாவது இலங்கையில் வாழக்கூடிய தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 95 விழுக்காட்டுக்கு மேலே தொடக்க பள்ளியில் இருந்து பல்கலைக்கழகம் வரைக்கும் தமிழில் தான் கல்வி படிக்கிறாங்க. சரிங்களா? இது முக்கியமான ஒன்று. அதாவது தொடக்கப்பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரைக்கும் கல்வியை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லேயே பயிலக்கூடிய மக்கள் எங்கே அதிகம் வாழ்கிறாங்கன்னா இலங்கையில். அடுத்து பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒன்று, சிங்கப்பூர், மொரீசியஸ், மலேசியா, ஃபிஜி தீவுகள், தென் அமெரிக்கா, கனடா, பிரிட்டன் ஆகிய நாடுகளில் தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்கப்படுகிறது. இது மிக மிக முக்கியம். எந்தெந்த நாடுகளில் தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்கப்படுகிறதுன்னு கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த பேரை வந்து இந்த பேரை வந்து இப்போ ரீசெண்டாக கேட்டிருந்தாங்க. அதாவது அமெரிக்க நாட்டு பேராசிரியர்கள் யார்? VS. Rajan, George L Hart. George L ஹார்ட்டுங்கிறது நம்ம புது புக்கில் பாக்ஸாகவே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? மறந்துட வேண்டாம். ஏன்னா அவங்க புறநானூரை வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார் இவரும் ஜி போப்போட சேர்ந்து. அடுத்து Kausalya Hart, Sim Lindholm, Indira Norman, Hal Shipman, W Clothey, James Franca, மறைந்த பேராசிரியரான AK Ramanujam, இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பேராசிரியர்கள் தான். ஆனால் எல்லாருமே வந்து தமிழுக்காக ஆய்வு பண்ணி ஆராய்ச்சி கட்டுரையோ அல்லது மொழிபெயர்ப்பு நூல்களோ வந்து எழுதியிருப்பாங்க. இதை கொஞ்சம் பெருமையாக இங்கே பேசியிருப்பாங்க.
அடுத்து வந்து தமிழர்கள் வெளிநாடுகளில் எந்த மாதிரி நிலைகளில் இருக்காங்க அப்படின்னு சும்மா ஒரு ஜென்ரலாக கொடுத்துருப்பாங்க, அது தேவையில்லை, அதை விட்டுருங்க. அடுத்த வரி பாருங்கள். அதாவது தமிழ் ஆட்சி மொழி அப்படிங்கிற தலைப்பில் முதல் வரி மிக மிக முக்கியம். இது ரெகுலராக கேட்ட ஒரு குறிப்பு. இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகளில் ஆட்சி மொழியாக தமிழ் திகழ்கிறது. அப்போ எந்தெந்த நாடுகளில் தமிழ் ஆட்சி மொழியாக இருக்கிறது அப்படின்னா இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. மேலே ஒன்று பார்த்தோம், தமிழ் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே வந்து பள்ளியிலேருந்து கல்லூரி பல்கலைக்கழகம் வரைக்கும் கல்வி மொழியாக இருக்குது அப்படிங்கிறது ஒன்று பார்த்தோம். அதே போல் தமிழ் ஒரு பாடமாக எங்கே இருக்குன்னு பார்த்தோம். அடுத்து இங்கே ஆட்சி மொழியாக எந்தெந்த நாடுகளில் இருக்குது, அப்புறம் எந்தெந்த நாடுகளில் கோவில் கட்டி திருவிழா நடத்துகிறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு குறிப்பு வந்திருக்கும். தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் இந்த நாடுகளில் வந்து உள்ளாட்சி தேர்தல் நடத்துகிறதோட அதிலிருந்து ஆட்சி பொறுப்புகளையும் வந்து பார்த்திங்கன்னா பதவியும் வந்து வகிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. தமிழர்கள் இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து போனதோடு இல்லாமல் அங்கே நடத்தப்படக்கூடிய தேர்தலில் நின்று, இந்த உள்ளாட்சி தேர்தல்களில் நின்று அங்கே அந்த ஆட்சி பொறுப்பையும் ஏற்றிருக்காங்க. அது இல்லாமல் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காங்க, அமைச்சர்களாகவும் இருந்திருக்காங்க. எந்தெந்த நாடுகள் அப்படின்னா இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் இந்த அளவு பதவி வகித்ததாக சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து மிக முக்கியமான ஒரு வரி என்ன அப்படின்னா சிங்கப்பூர், மொரீசியஸ் ஆகிய நாடுகளில் தமிழர்கள் குடியரசுத் தலைவர்களாகவும் இருந்திருக்காங்க. இது முக்கியம். இது எக்ஸாமில் திரும்ப திரும்ப வந்த ஒரு குறிப்பு. எந்தெந்த நாடுகளில்? சிங்கப்பூர், மொரீசியஸ் நாடுகளில் குடியரசுத் தலைவர் பதவியும் வகித்திருக்காங்க. சரிங்களா? அடுத்து வரக்கூடிய பேராஸ் தேவையில்லை, இப்போ படித்து வேணால் பார்க்கலாம். அடுத்து இறுதியாக பாருங்கள், அற்புதமான இரண்டு வரி கொடுத்துருப்பாங்க. தமிழன் என்றோ இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்பதற்கு இணங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஜெனரலாக ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும். நமக்கு தேவை இந்த வரி, தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணம் உண்டு. இது யாருடைய வரி அப்படின்னா நாமக்கல் கவிஞருடைய வரி. சரிங்களா? இப்போ வரியை கொடுத்துட்டு யார் இங்கே குறிப்பு சொல்லப்படலை, இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க யாருடைய வரி. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை இருக்கார் இல்லையா, அவருடைய வரி இது. அடுத்து கணியன் பூங்குன்றனாருடைய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தொடருக்கு ஏற்ப மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளும் தமது நாடாகவும் எல்லா மக்களும் தனது உறவினராகவும் எண்ணி தான் வாழ்ந்துட்டு வராங்கன்னு சொல்லி இங்கே கொடுத்துருப்பாங்க. அப்போ யாருடைய வரி இது? கணியன் பூங்குன்றனார். சரிங்களா? ஆக உலகளாவிய தமிழர் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திக்கலாம். நன்றி.